தாமரை பீட ஆவுடையாரில் வந்து சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யக்கூடிய இந்த விமலலிங்கம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்கள்லையும் இருக்கக்கூடிய நவகிரக மேடையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானோட சக்தி வந்து இந்த விமலலிங்கத்தில் வந்து நிறைந்திருக்கிறதா வந்து நம்பிக்கையாக வந்து காணப்படுது. பிறக்கும் பொழுதே உடலில் குறைபாடு உடையவங்களும், விபத்தினால் வந்து நம்மளோட கை கால் வந்து ஃப்ராக்சர் ஆனவங்களும், ஹார்ட் அட்டாக்கால் பாதிக்கப்பட்டவர்களும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்தவர்களும், ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டவர்களும், பரம்பரை நோய் அதாவது வந்து ஜெனட்டிக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விமலலிங்கத்திற்கு 8 வகையான எண்ணெய்களால் வந்து அபிஷேகம் செய்து வெண்ணெய் காப்பிட்டு அந்த வெண்ணெய் காப்பின் மீது மாதுளை முத்துக்களை வந்து பதித்து வெண்கல பாத்திரத்தில் வந்து பால் பொங்கல் செய்து அந்த பால் பொங்கலை வாழை இலையில் வந்து நெய்வேத்தியமாக படைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பால் பொங்கலை வந்து பிரசாதமாக விநியோகம் செய்ய வேண்டும். அதே மாதிரி அந்த வெண்கல பாத்திரத்தையும் வந்து தானமாக அளிக்கும் பொழுது நம்மளோட உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள்லாம் நீங்கும்.
அவங்களோட இதுக்கு அதை வந்து பூரணமாக உணர்ந்து இந்த சுவாமியை வழிபடணும். ஏன்னா உடல் ஊனமுற்றவங்களாம் திருப்பியும் அந்த ஊனங்கள் நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிறத இதெல்லாம் இல்லாமல் நம்மளோட கர்ம வினைப்படி நடந்திருக்கு. இது வந்து கர்ம பரிபாலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வேண்டிக்கிறதுக்காக வேண்டணும்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட விமலனோட இதாக இருந்துட்டுருக்கு.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி சனி பகவான் தன்னோட உடலில் ஏற்பட்ட குறைபாடு நீங்கள் வழிபாடு செய்த ஆதிகுடி தலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அங்கிரேஸ்வரரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லால்குடியிலிருந்து அன்பில் செல்லும் சாலையில் லால்குடியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அன்பில் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து ஆதிகுடி அப்படிங்கிற இந்த இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அங்குரேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நம்மளோட உடலில் வந்து ஒரு குறைபாடு ஏற்படுது அப்படின்னா நமக்கு வந்து அது கர்ம வினையால் தான் ஏற்படுது. அதனால் வந்து நம்மளோட உடலில் வந்து இந்த மாதிரி குறைபாடு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அமர்ந்தோம் அப்படின்னா நம்மளால் எந்த பணியுமே வந்து செய்ய முடியாது. உடல் குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், ஆட்டிசம் நோய் மற்றும் மூளை வளர்ச்சியின்மை, கண் பார்வை கோளாறு, காது கேட்காமல் இருக்கிறது, சரியாக பேச முடியாமல் இருக்கிறது, விபத்துனால வந்து ஏதாவது வந்து நம்மளோட உடலில் வந்து குறைபாடு ஏற்படுறது, அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அங்கரேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விமலலிங்கத்தையும் வந்து வழிபாடு செய்யணும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது சொல்கிறேன். ஆலயத்துக்குள்ளார வரும்பொழுது பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு ஆலயத்துக்கு